மட்டக்களப்பிலே தீப்பந்த போராட்டமாக எந்த அளவுக்கு உணர்வோடு நடத்தினார்கள் எந்த ஒழுங்காக நடத்தினார்கள் அதே மாதிரி திருவோணமலையிலே எவ்வாறு நடத்தினார்கள் என்பதை யாழ்ப்பாண மக்கள் புரிந்து கொள்ள போனோம் நான் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை அழைத்ததற்கு மூன்று காரணங்கள் முதலிலே இந்த சமூக ஊடகங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு பொதுவான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகின்றேன் நீங்கள் உங்களுடைய தொழிலை செய்யலாம் ஆனால் ஒரு நியாய நீதி இருக்க வேண்டும் பல செய்திகளுக்கு நீங்கள் தலைப்புகள் சொந்த பேருடைய வாழ்க்கை கௌரவம் பாதிக்கப்படுகிறது என்பதை தெரிந்து நியாயமாக தலைப்பிடுங்கள் செய்தியை வெளியிடுங்கள் எனக்கு மட்டுமல்ல இது எல்லோருக்கும் குறிப்பாக நேற்றைய தினம் நடந்த நிகழ்வு நான் நாங்கள் கட்சியை பொறுத்தவரையிலே Uh, in the muyechi we'll இளையோர் அடுத்த முயற்சி வரவேற்கத்தக்கது என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் முதல் முதலில் எங்களுடைய கட்சியினுடைய உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் இணைய உறுப்பினர்கள் பங்கு பெற்றுக் கொண்டு பகிரங்கமாக வேண்டுகோள் படுத்ததும் நான் தான் அந்த அடிப்படையிலே நாங்கள் செவ்வாய்கிழமை பங்கு பெற்றிருந்தோம் எந்தவித ஆட்சேபனையும் இல்லை ஆனால் நாங்கள் இருந்த பொழுது வேலன் சுவாமி எங்களை நோக்கி மட்டுமல்ல பெருவரை நோக்கி கரசாரமாக விமர்சித்தார் அது பற்றி கூட நாங்கள் அக்கறைப்படுத்தவில்லை நாங்கள் எங்களுடைய பணியை நிறைவு செய்து வந்திருக்கிறோம் ஏனென்றால் அதில் திருப்பி ஏதாவது பேசி இருந்தால் என்னை பேசி அழைத்தார்கள் அந்த நோக்கம் விடக்கூடாது பிறகு நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் மூன்று வடிவமாக இங்கே வந்திருந்தார் ஒன்று இந்த செம்மணி அணியா விளக்கு நிகழ்விலே கலந்து கொள்வது அதே நேரம் மயிலிட்டியிலே காணி முடிவிப்புக்கு ஐந்தாயிரம் நாளாக நடத்துகின்ற போராட்டத்திலே கலந்து கொள்வது அதைத் தொடர்ந்து நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் மாலை ஏழு மணிக்கு சந்தித்து நிலைப்பாட்டை ஆகவே அவரோடு யாழ்ப்பாணத்தை சாணக்கியனும் சாணக்கியன் வருவதற்கு முன்பாக மட்டக்கிழப்பிலே இந்த அந்த மண்ணிலே நிகழ்வு அல்ல யாழ்ப்பாணம் மண்ணிலே நடந்த செம்மணி புதகுழி கூட இருக்கக்கூடிய அறுநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் இருக்கும் என்று கருதப்பட்ட விடயத்தை மட்டக்கிழப்பிலே தீப்பந்த போராட்டமாக இந்த அளவுக்கு உணர்வோடு நடத்தினார்கள் எந்த ஒழுங்காக நடத்தினார்கள் அதே மாதிரி திருவோணமலையிலே எவ்வாறு நடத்தினார்கள் என்பதை யாழ்ப்பாண மக்கள் புரிந்து கொள்ளக்கூடும் அந்த வகையில் அவ்வாறு செய்த சாணக்கியன் வந்தபொழுது அவருடன் செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தது நாங்கள் போயிருந்தோம் நாங்கள் போன பொழுது மழமையான அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம் கிட்டத்தட்ட பதினைஞ்சி நிமிஷம் நாங்கள் இருந்தோம் நானும் நாங்கள் இருந்து எங்களுடைய அஞ்சலி நாங்கள் திரும்ப மயிலாட்டுக்கு போகிறது எழும்பி நடந்து அமைதியாக வந்தோம் நானும் முன்னுக்கு வந்தனேன் நான் வரப்பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நான் நிற்கிறேன் ரெண்டு வீண்டு இப்போ நான் வீதியிலே போனேன் வண்டி வீதியில நடந்தேன் போகிறதுக்கு என்ன வாகனத்தை நோக்கி போனேன் அப்போ சில குரல்கள் எனக்கு எதிராக அளித்தது நான் அது சட்டம் பண்ணவே இல்லை என்னோட பாட்டு நடந்து போனால் போய் என்னடா வாகனத்துக்கு போனால் பின்னாலே சில பேர் சத்தம் போட்டார்கள் கூறினார்கள் அப்போ அதில் எனக்கு போய்க்கே நான் பார்த்தேன் அங்கே நின்றவர் அவரோடு சேர்ந்தவர்கள் இப்பொழுது எல்லா வீடியோக்களையும் பார்த்த தான் என்னைய கதைக்கிறேன் அவர்கள் திட்டமிட்டு பேசுறதையும் நான் பார்த்தேன் அவர்கள் என்னை குறிவைத்து பேசுறதையும் பார்த்தேன் அவருக்கு ஒரு ஒரு எனக்கு எதிரதம் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கு அவர் கட்சிக்கு எதிராக கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே மத்திய செயற்குழுவின தீர்மானத்துக்கு அவர் கட்சியிலிருந்து நாங்கள் நீக்கியிருக்கோம் அவருக்கு அதுக்கு பிறகு பல குழப்பங்கள் பேச்சுக்களை நடாத்தி இருக்கிறார் அது அவருடைய தன்மை நான் போகிற பொழுது என்னை பற்றி பேசினார்கள் நான் நான் நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்தா தெரியும் நான் சலனம் இல்லாமல் என்னுடைய வாழை நடந்தேன் நான் ஓட இல்லை இதுதான் முக்கியம் நான் ஓட இல்லை தமிழிசை கட்சி தலைவர் சி வி கே சிவன் விராட்டி அடிக்க மாட்டேன் ஒரு தரம் விரட்டி இல்லை நான் எளிமே நடந்து போனேன் அகற்றப்பட்டார் நான் அகற்றப்பட இல்லை நாங்களாக தான் போடணாங்க அப்ப அங்க ஒன்றுமே கிடையாது ஏன் இப்படி செய்தியை போடுறாருக்கு பிள்ளைங்க உண்மை எழுதலாம் பாட்டில எளி போன பாட்டுல முடிந்தோடு நாங்கள் போன்றாங்க அகத்த இல்லை இப்படியான செய்திகள் எழுதுகிற பொழுது பாதிக்கும் பல இடங்களிலே விரட்டியாச்சாண்ட மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேணும் உண்மையை நடந்தா பரவாயில்லை ஆனால் உள்ளுக்கு சரியான செய்தியும் இதே அச்சூடங்கள் கூட எங்களுக்கு நியாயம் செய்கிறது அதில் இருந்து நான் குறையும் சொல்ல மாட்டேன் இடங்கள் இருக்குது ஆனால் அவர்களும் சில சமயங்களில் இப்படியான தலைங்களை கொண்டால் நீதியாக இருக்கும் அது ரெண்டாவது இந்த இதில் வந்து குளரி கூத்தாடினவர்களுக்கு வேறுபட்டது எங்கள் மக்கள் நாங்கள் மக்களோடு மக்களாக இருக்க எங்களை நாங்கள் இருந்த இடத்துக்கு பின்னால கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு மக்கள் இருந்தார்கள் ஒருவராவது எங்களுக்கு எதிராக ஒரு குரல் இல்லை மக்கள் விரட்டுவதை பேசினதை இல்லை பிறகு நாங்கள் இது ஒரு நல்ல விடயம் இதற்கு ஆதரவு கட்சி ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருந்தால் பங்கு பெற்றோம் அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பாக பல கல்வி மார்கள் அதில் ஒருவர் வைத்தியர் ஒருவர் சட்ட நிபுணர் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல காரியம் செய்கிற பொழுது அதற்கு ஆதரவு வேண்டிய கடப்பாடு தலைமைத்துவம் என்று சொல்லுற எங்களுக்கு உண்டு அதிலும் விழுந்து எழும்பி உள்ளூராட்சி தேர்தலில் நிமிந்து நிக்கிற கட்சி என்ற வகையில் தமிழரசு கட்சிக்கு அந்த பொறுப்பு உண்டு அந்த கடமையை செய்வதற்காகத்தான் நாங்கள் போயிருந்தோம் உண்மையாக அந்த ஏற்பாட்டார்களை பாராட்ட வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது குறிப்பாக இந்த இந்த நான் நடந்து போகிற பொழுது உலகத்துல வீதியில போன குறை நாயும் உழைக்கும் அது நிலைமைதான் நானும் அப்படிதான் போனேன் அப்படிதான் அது நடந்தது அது பரவாயில்லை ஆனால் அந்த இதுகளை ரெண்டு பேர் நான் குறிப்பாக அவர் டாக்டர் என்னுடைய நண்பனுடைய மகன் அவர் அவர் சிரமப்பட்டத்தை நான் பார்த்தேன் குறிப்பாக வைஷ்ணவி சட்டத்தரணி அவள் அந்த ஒழுங்கு அவர்களை ஒழுங்கு செய்ததை முயற்சித்து செய்து அது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் எடுத்த முயற்சியை பகிரங்கமாக பாராட்ட விரும்புகிறேன் நன்றி சொல்ல விரும்புகிறேன் என்றால் அவர்கள் அந்த பொறுப்புக்கு மேலே அவர்களால் எதுவும் செய்ய முடியாது காரியத்தை நல்ல முறையாக கங்கறியது நடத்துவதற்கு இடைஞ்சலாக இருந்தவர்களை மக்கள் கண்டிக்க வேண்டும் மக்களுக்கு இது ஒரு பொறுப்பு இருக்கு இந்த முரட்டுத்தனமான செயல் தாண்டிக்கப்படும் இதில் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் என்னை அந்த இடத்துல இருந்து விமர்சித்தார்கள் பின்னால் தான் விமர்சித்தார்கள் ஊடகங்கள் உங்களுக்கு சொல்லியும் நான் நினைக்கிறேன் நான் இந்த செம்மனை போன்ற காணாமல் போனவர்கள் சம்மமாக எவ்வளோ கவலை கன விடயங்கள் செய்திருக்கிறேன் நான் பகிரங்கப்படுத்துவதில்லை ஒரு விடயத்தை இப்பொழுது நான் சொல்ல விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஆறாம் ஆண்டு துவக்க நான் இந்த விடயங்களுக்கு கையாண்டிருக்கிறேன் குறிப்பாக தொண்ணூற்றி ஆறிலே கொலைக்கு பிறகு உருவராய சேர்ந்த ரஜினி என்ற அதே வயது பெண் பிள்ளை அவர் வெளிநாடு போக இருந்தவர் ராணுவம் கொலை செய்து செப்டி டேங்க் என்று சொல்லக்கூடிய மலைக்குளிலே போட்ட விடயத்தை மிகவும் கடுமையான இராணுவ தளபதி என்று சொல்லக்கூடிய பெர்ராவோடு முரண்பட்டு கிரேக்கு நின்று அந்த உடலத்தை அந்த பெட்டி டேங்க் என்று சொல்லக்கூடிய மலைக்குழியிலிருந்து எடுத்து இரண்டு இராணுவத்தினரை இட சேவை இடத்தம் செய்து வைத்தவன் நான் ஆறாவது உங்களுக்கு தயவு செய்து அந்த காலத்து பத்திரிகைகளை பார்த்தால் தெரியும் நான் தான் செய்தேன் அப்படி பல விடைகள் செய்திருக்கேன் ஆனால் நான் எதற்காக பேட்டி கொண்டு திரிவதில்லை அப்போ எனக்கு அந்த இடத்துல நிற்பதற்கான எனக்கு உரிமை இருக்கிறது என்ற கட்சிக்கும் உரிமை இருக்கிறது அதை தடுப்பதற்கு இருந்து விளக்கப்பட்டு அது ஒரு குழுவாக வந்து இந்த இடத்துல அதனுடைய புனித நோக்கத்தை சிதைக்கிற செயல் காழ்ப்புணர்ச்சியான செயல் கண்டிக்கத்தக்கது ஆகவே இதில் மக்களுக்கு ஒரு பங்கு உண்டு இப்போ நடிகவே இப்படியே இவர்கள் செய்து கொண்டு போனால் அசிங்கமாக பேசினால் அவமானப்படுத்தினால் வேளை இதன் நோக்கம் வந்து இனிமேல் இப்படியான போராட்டங்கள் பங்கு பங்குபற்றாமல் சனத்தை போக பண்ணுற நோக்கம் கொண்டும் ஒரு சந்தேக கண்ணொண்டும் இருக்கத்தான் செய்யுது நோக்கம் இல்லைன்றா அப்படியே இல்லாத மடக்கி வச்சுட்டு நாங்கள் மடக்கி போகலாம் அல்லது மக்களை மடக்கி விடலாம் அதுக்கு பின்னணியிலே ஏதாவது ஒரு இது இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன் ஆகவே அந்த விடயங்களை இல்லை ரெண்டு விஷயம் எந்த மக்களும் எங்களை அகற்றவில்லை பெற வேண்டாம் என்று சொல்லவில்லை பங்கு பெற்ற வேண்டாம் என்று சொல்லவில்லை ஒரு சின்ன குழு கிளிநொச்சியிலே இருந்து தான் கூட வந்திருந்தது அந்த குழுவுக்கும் எங்களுக்கும் எனக்கும் பொதுச்செயலாளருக்கும் கட்சிக்கும் முரண்பாடு உண்டு அதை வைத்து ஒரு பெரிய புனிதமான ஒரு முயற்சியை அசிங்கப்படுத்தின அசிங்கமான செயல் நான் கட்சி சார்ந்த நான் கண்டிக்கிறேன் அது இனிமேல் அது சம்பந்தமான அதுபோன்ற சம்பந்தமான விடயங்களில் நீதி செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களிடம் நான் கையளிக்க விரும்புகின்றேன்